அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிறிஸ்தவ மக்களாகிய எங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு என்பது உங்களுக்கு தெரியும். இது கிறிஸ்து பிறப்பினுடைய ஜூபிலி ஆண்டாக திருஅவை உலகம் முழுவதும் கொண்டாடுகிறது. கடந்த இருபத்தி நாலாம் திகதி இரவு வத்திக்கானிலே எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் ஜூபிலி கதவை திறந்து வைத்து இந்த ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து வைத்தார். நாங்களும் எங்களுடைய மறைமாவட்டங்களிலே கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி திருக்குடும்ப திருநாளன்று எங்களுடைய ஆயர் தலைமையிலே சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு யாழ் மரியன்னை பேராலயத்தினுடைய புனித கதவு திறந்து வைக்கப்பட்டு ஜூபிலி சிலுவை ஆசீர்வதிக்கப்பட்டு ஜூபிலி பதாதை அறிமுகம் செய்யப்பட்டு இந்த ஜூபிலி ஆண்டை நாங்கள் சிறப்பாக ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் ஒரு அருளின் ஆண்டாக நாங்கள் அனுசரிக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த ஆண்டிலே நாங்கள் எங்களுடைய பேராலயத்திலே இருக்கின்ற அந்த ஜூபிலி சிலுவையை ஆராதிக்கின்ற ஒரு ஆண்டாக அதனை நாங்கள் எங்களுடைய மறைமாவட்டத்தின் எல்லா மறைக்கோட்டங்களுக்கும் எல்லா பங்குகளுக்கும் எல்லா ஆலயங்களுக்கும் எடுத்து சென்று அந்த ஜூபிலி சிலுவையை நாங்கள் ஆராதிக்கின்ற பொழுது, வணங்குகின்ற பொழுது இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதத்தையும் பரிபூரண பலனையும் பெறுவதற்கு இந்த ஆண்டிலே எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. கடந்த இருபத்தொன்பதாம் தேதி யாழ் மரியன்னை பேராலயத்திலே எமது ஆயரால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜூபிலி சிலுவை இந்த வருடத்திலே எங்களுடைய மறை மாவட்டத்தின் எல்லா பங்குகளுக்கும் எடுத்து செல்லப்பட இருக்கிறது. அது எப்போது எங் எங்கே எடுத்து செல்லப்படும் என்ற விவரங்கள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அந்த வேளையிலே நாங்கள் அந்த திருச்சிலுவையை எவ்வாறு ஆராதிப்பது, அதனுடைய வழிபாடுகளை எவ்வாறு ஒழுங்கு செய்வது என்பனை பற்றிய வழிகாட்டல்கள் உங்களுக்கு தரப்படும். ஆகவே இந்த ஆண்டின் இந்த சிறப்பான நிகழ்விலே இந்த ஜூபிலி சிலுவையை ஆராதித்து இறைவனுடைய பரிபூரண பலனை பெறுகின்ற இந்த நிகழ்விலே நாங்கள் அனைவரும் பக்தியோடு பங்கு பெற்றுவோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் பல்வேறு திருத்தலங்களுக்கு யாத்திரைகள் செய்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து திருப்பலிகளில் பங்கு பெற்றி இந்த பரிபூரண பலனை அடைய முடியும் என்று எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டிலே நாங்கள் வெவ்வேறு தரப்பினருக்கான ஜூபிலிகளை சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். சிறுவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள், நோயாளிகள், சிறை கைதியோ சிறை கைதிகள் மற்றும் பல்வேறு தரப்பினருக்கான ஜூபிலி நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்படும். அந்த நிகழ்வுகளிலேயும் நாங்கள் சிறப்பாக பங்கு பெற்றுவோம்.
அதன் வழியாக இந்த ஆண்டிலே நடைபெற இருக்கின்ற இந்த ஜூபிலி ஆண்டின் சிறப்பு நிகழ்வுகளில் நாங்கள் எல்லாரும் பங்கு பற்றி இந்த பரிபூரண பலனை அடைவோம். பரிபூரண பலன் என்பது நாங்கள் இறைவனுடைய நிறைவான மன்னிப்பை பெற்று புதிய மனிதர்களாக மாறுவதற்கு எங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வரம். ஆகவே இந்த ஜூபிலி ஆண்டிலே எங்களுக்கு தரப்படுகின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்துகிற பொழுது எங்களுடைய வாழ்வு புதிதான ஒரு வாழ்வாக மாறி நாங்கள் எங்களுடைய வாழ்வை இறைவனுக்கு உகந்ததாக ஆற்றம் ஆக்க முடியும். ஆகவே அன்பார்ந்த சகோதரங்களே, இறைவனுடைய ஒரு பெரும் கொடையாக எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற இந்த ஜூபிலி ஆண்டின் செயல்பாடுகளில் நாங்கள் நம்பிக்கையோடு கலந்து கொள்வோம். நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் நடந்து சென்று இறைவன் எங்களுக்காக வைத்திருக்கின்ற அந்த நிறைவான ஆசீர்வாதங்களை, கொடைகளை பெறுவதற்கு எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோமாக. நன்றி.